ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயிலெழ ஒட்டாய் காண். எல்லா புறங்களிலும் நிலை விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க, யானை தந்தங்களினால் செய்யப்பட்ட கால்களையுடைய கட்டிலின் மேல் மிருதுவாய் இருப்பதும், அழகு, குளிர்ச்சி, மென்மை, வாசனை, தூய்மை என்னும் ஐந்து வகை குணங்களையுடையதுமாகிய திருப்பள்ளியின் மேல் ஏறியிருந்து கொத்து கொத்தாக அலர்கின்ற பூக்களை அணிந்த கூந்தலையுடைய நப்பின்னையின் முலைகளின் மேல் வைத்துக்கொண்டு கண் வளர்ந்தருளுகிற அகன்ற மார்பை உடையவனே, நீ வாய் திறந்து எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்வாயாக. மைத்தீட்ட பெற்ற பரந்ததான கண்களையுடைய நப்பின்னை பிராட்டியே, நீ கண்ணனது பிரிவை நொடிப்பொழுதும் பொறுக்க மாட்டாய். ஆதலினால் நீ உன் மணவாளனாகிய கண்ணனை ஒரு நொடி பொழுதும் தூக்கத்தினின்றும் தெளிந்து எழுந்திருக்கச் செய்வதில்லை. இவ்வாறு செய்வது உன் இயல்புக்கு ஏற்றதல்ல என்கிறாள் ஆழ்வார் திருமகளார். ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே. ஸ்ரீஸ்வாமிநிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே. விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. விஜ்ஞாபனாம் வனகிரீஸ்வர சத்யரூபாம் அங்கீகுருஷ்வ கருணார்ணவ மாமகீனாம். ஸ்ரீரங்கதாம நியதா புரமேகதோऽஹம் ராமானுஜார்ய வசக பரிவர்த்திஷீய. கருணைக்கடலான திருமாலிருஞ்சோலை பெருமானே, உண்மையான அடியேனது விண்ணப்பத்தை திருவுள்ளம் பற்றியருள வேணும். அடியேன் முன் போலே திருவரங்கம் பெரிய கோயிலிலே ஒரு புறத்திலே ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாரை அண்டை கொண்டு வாழ வேணும் என்பதே அடியேன் விண்ணப்பம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः திருத்தீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमाण माघमासे षष्ट्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां विशाखानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் விசாக நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருக்குருகை காவலப்பன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பிள்ளை திருமலை நம்பி பற்றிய சிறுகுறிப்பு.
ராமானுஜரின் தாய் மாமனும் ஆச்சாரியனுமான பெரிய திருமலை நம்பியின் குமாரராவார். இவருக்கு ஆச்சாரியர் ராமானுஜர். விஷே விசாக சம்பூதம் ராமானுஜ பதாச்ரிதம் ஸ்ரீசைலபூர்ண சத்புத்திரம் ஸ்ரீசைலார்யமகம் பஜே. வைகாசி விசாகத்தில் அவதரித்தவரும் பெரிய திருமலை நம்பியினுடைய நன்மகனாரும் எம்பெருமானாருடைய திருவடிகளை ஆசிரயித்தவருமான பிள்ளை திருமலை நம்பியை வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். ஐந்து நிலைகளும் அதில் தொழுது உய்ந்த பக்தி பாரவச்சியர்களும் சுகர் போன்றவர்களும் முதலாழ்வார்களும் பரத்துவத்திலேயே ஊன்றியிருப்பார்கள். சனகர் போன்றவர்களும் திருமழிசை பிரானும் அந்தராத்மதையில் ஊன்றியிருப்பார்கள். வால்மீகி முனிவர்களும் குலசேகர பெருமாளும் ராமாவதாரத்திலே ஊன்றியிருப்பார்கள். பராசரர் போன்றவர்களும் நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் கிருஷ்ணாவதாரத்தில் ஊன்றியிருப்பார்கள். நாரதர் போன்றவர்களும் தொண்டரடி பொடியாழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் கோயிலிலே திருவரங்கத்திலே ஊன்றியிருப்பார்கள். சௌனகரும் திருமங்கையாழ்வாரும் அர்ச்சையிலே ஊன்றியிருப்பார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.